ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளி சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது நாமாவளியாக ஓம் யோக நிதயே நமாஹம். முருகப்பெருமான் இந்த நாமாவளி யோகத்திற்கு இருப்பிடமாய் இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அந்த யோகங்களுக்கெல்லாம் புதையல்னு சொல்லுவா இல்லையா, ஒரு பெரும் இடம், அந்த இடமே குமார பரமேஸ்வரன் தான். அப்பேற்பட்ட அந்த குமார பரமேஸ்வரனுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் நமக்கு எல்லா விதமான யோகங்களும் சித்திக்கும். அஷ்டமா சித்திகள் இருக்குது, அஷ்டாங்க யோகங்கள் இருக்குது. இதெல்லாம் யாரால் கிடைக்கும்னா, எந்த ஒரு வஸ்துவை யார் வைத்திருக்காலோ அவாகிட்ட மட்டும்தான் நம்மளால் கேட்க முடியும். அப்போ அவளால் தான் அதை கொடுக்க முடியும். அதனால தான் அனைத்து சக்தியும் படைத்த பெரும் வள்ளலாக குமார பரமேஸ்வரன் இருக்கார். அந்த சக்தியை கொடுப்பவர் தான் குமார பரமேஸ்வரன். திருப்புகழ் அழகாக சொல்லுவார், வாசித்து காணோனாதது இறைவனுடைய இந்த தன்மைகள், இந்த தன்மை உடையவன், இந்த வண்ணம் உடையவன் யாரா சொல்லிட முடியுமா? படித்து தெரிஞ்சுக்க முடியுமா? முடியாது. வாசித்து காணோனாதது, பூசித்து கூடோனாதது. நிறைய பூஜை பண்ணிட்டேன், பூஜையில் என்னெல்லாம் உண்டோ எல்லாத்தையும் செய்கிறேன், அப்போ எல்லாமே பூஜை பண்ணதால் சுவாமி அவரோட இரண்டரை கலந்துட முடியுமா அப்படின்னா அதுவும் முடியாது. வாய் விட்டு பேசோனாதது. இறைவனை பற்றி நிறைய சொல்லிகிட்டே இருக்கலாமா? முடியுமா? அவர் புகழை சொல்லி முடிச்சிடலாமா? ஆயிரம் நா படைத்த ஆதிசேஷனாலே முடியாது. அப்போ நெஞ்சினாலே மாசற்கு தோணனாதது. மாசு இருந்ததுன்னா, அதாவது அந்த இடத்துல சத்தியத்துக்கு எதிர்மறையான பொருள் இருந்ததுன்னா அந்த இடத்துல அந்த சிந்தனையே தோணனாதது அப்படின்றார். நேசர்க்கு பேரொணாதது. இறைவனை நாம் விரும்பினா அது பேரானந்தத்தை கொடுக்கக்கூடிய வஸ்துவாக இருக்கும். அந்த சக்தி எப்படி இருக்குன்னா, மாயைக்கு சூழொணாதது, விந்துநாத ஓசைக்கு தூரமானது, மாகத்துக்கு கீரதானது, லோகத்துக்கு ஆதியானது கண்டு நாயேன் யோகத்தை சேருமாறு மெய்ஞானத்தை போதியாய் இனி ஊனத்தை போடிடாது மயங்கலாமோ அப்படின்னு அழகாக கேட்பார். அப்போ இறைவனுடைய அனுகிரகம் இருந்தால் தான் அந்த யோகத்தை சேர முடியும். அப்போ அந்த யோகத்தை சேருவதற்கு என்ன வேணும்னா மெய்ஞானத்தை போதின பண்ணணும், மெய்ஞானத்தை அடையணும், அனுபூதி அடையணும். அந்த மெய்ஞானத்தை கொடுக்கக்கூடியவர் தான் குமார பரமேஸ்வரன். அப்போ அவர்கிட்ட தான் எல்லாமே இருக்குது. அதை தான் அந்த யோகங்களுக்கெல்லாம் இருப்பிடமாக, அந்த வல்லமைக்கு இருப்பிடமாக இருக்கக்கூடியவர் குமார பரமேஸ்வரன். அதை தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் யோக நிதயே நமாஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.